அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து இணைகரத்தோடு தொடர்புடைய எடுத்துக்காட்டு கணக்குகளை பார்க்கலாம். அடிப்பக்கம் 12 மீட்டர் மற்றும் உயரம் 8 மீட்டர் அளவுகள் கொண்ட இணைகரத்தின் பரப்பளவு காண்க. அடிப்பக்கம் அப்படிங்கிறது பி, அதை வந்து எத்தனை பார்த்தீங்கன்னா 12 மீட்டர். உயரம்ங்கிறது ஹெச், அது வந்து 8 மீட்டர். இணைகரத்தின் பரப்பளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி இன்ட்டு ஹெச் சதுர அலகுகள் அப்படிங்கிறது அதற்கான ஃபார்முலாவாக இருக்குது. அப்போ அடிப்பக்கங்கிறது 12, உயரம்ங்கிறது 8. அப்போ 12 இன்ட்டு 8 ஈக்குவல் டு 96 சதுர மீட்டர். அதே மாதிரி ரெண்டாவதாக ஒரு கணக்கு சுற்றளவுக்கு கொடுத்துருக்குறேன் பாருங்க. ஒரு இணைகரம் 13 சென்டிமீட்டர், அடிப்பக்கம் மற்றும் அடிப்பக்கம் 7 சென்டிமீட்டர் நீளம் கொண்டது. அதன் சுற்றளவை காண்க. அப்போ இணைகரத்தின் சுற்றளவு பார்த்தீங்கன்னா 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பி அலகுகள். L equal to 7 centimetre, B equal to 13 centimetre. 2 into L plus B, அப்போ 2 இன்ட்டு 7 ப்ளஸ் 13, 7 ப்ளஸ் 13 20, 2 இன்ட்டு 20 என்பது 40 சென்டிமீட்டர். நன்றி, வணக்கம்.